அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி நேர்காணல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரண்டில் போயிட்டு இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அட்டன் பண்ணியிருப்பீங்க. அட்டன் பண்ணவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறது ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடிக்கு ரிலேட்டடாக கேட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா போக போக வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடிக்கு சம்மந்தமே இல்லாத வந்து பார்த்திங்கன்னா கேட்குறாங்க. அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கமெண்டில் வந்து பார்த்திங்கன்னா புலம்பி தள்ளிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் எந்த மாதிரி கொஸ்டின், எந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க, 24/5/2025 வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் கேட்டால் எப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சொல்கிறது, இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் இருக்குமா, அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி பதில் தவிர்க்கணும், எந்த மாதிரி நம்ம பார்த்திங்கன்னா சொல்லணும், எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருப்பேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நேர்காணலுக்கு போகலன்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நேர்காணல் போக, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேர்காணல் போகலன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க எந்த மாதிரி கொஸ்டின் சொல்லி நான் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேகராஜங்கிற அவர் வந்து பார்த்திங்கன்னா 24/5/2025 வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா மதுரை கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு போயிருக்காங்க. அந்த மதுரை கலெக்டர் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடிக்கு ரிலேட்டடே இல்லாத வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டோட கவர்னர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா தற்போதைய மாண்புமிகு வந்து பார்த்திங்கன்னா RN Ravi வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 18, 2021 வந்து பார்த்திங்கன்னா பதவி வகித்து வராருன்னு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா உலகத்திலே வந்து பார்த்திங்கன்னா நீளமான நதி அதான் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி என்ன சம்மந்தம்னா அது வந்து பார்த்திங்கன்னா என்னன்னே சொல்லலை. இது வந்து பார்த்திங்கன்னா கேட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த டிபார்ட்மெண்ட்னு தெரில, ஆனால் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா இப்படிலாம் கேட்டால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா யாராக இருந்தாலும் சொல்ல முடியாது. உலகின் மிக நீளமான நதி வந்து பார்த்திங்கன்னா நைல் நதி ஆகுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நைல் நதிங்கிறது மேக்ஸிமம் யாருக்கே தெரியாது. எனக்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீங்கள் கேட்டதெல்லாம் நான் வந்து பார்த்திங்கன்னா சர்ச் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் எனக்கே தெரியும். இதோட நீளம் வந்து பார்த்திங்கன்னா சுமார் 6650 கிலோமீட்டர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மைலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4130 மைல்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நதி வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கில் போய் ஆப்பிரிக்காவில் தான் வந்து பார்த்திங்கன்னா பாய்கிறது. எகிப்து, சூடான், தெற்கு சூடான், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உகாண்டா மற்றும் வந்து பார்த்திங்கன்னா எத்தோப்பியா உள்ளிட்ட பல நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கடந்து செல்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா 6650 கிலோமீட்டருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நினச்சி பாருங்கள். இங்கேருந்து எவ்வளோ தூரம் நல்லா நினச்சி பாருங்கள். இங்கே நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீர் போனால் கூட அவ்வளோ கிலோமீட்டர் வருமானு தெரியாது. அது அவ்வளோ நீளம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நதி இருக்குது. இதை நல்லா நோட் பண்ணிங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு போகிறீங்க வந்து பார்த்திங்கன்னா இதை நோட் பண்ணி நல்லா வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார பிரதமர் வந்து பார்த்திங்கன்னா யாருன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. இந்த கொஸ்டின் யாருக்கு தெரியுதோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர்த்துக்கு தெரிஞ்சுக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா what is this, ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தம் இருக்கா? பாவம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ரிப்பேர் பண்ணி நிறைய வந்து பார்த்திங்கன்னா படித்து வச்சுருந்தாங்களாம். ஆனால் இப்படி கொஸ்டின் கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா மனசு உடனே சொல்கிறாங்க.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா இனி வர இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா மனசை உடைச்சிடாதீங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நிறைய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ கொஸ்டின் கேட்குறதெல்லாம் இருக்குது. எல்லாமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து தெரிஞ்சுட்டு நீங்கள் போங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா மற்ற சேனலில் கூட நம்ம சேனலில் போடாத நிறைய கொஸ்டின்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சர்ச் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் போங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு தெரிஞ்சதுக்கு மீறி வந்து பார்த்திங்கன்னா கேட்டாங்களா அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அடுத்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக என்ட்ரி பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம வர வேண்டியது தான், வேறு வழியே இல்லை. அடுத்து பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நானும் இன்டர்வியூ தான் அட்டன் பண்ணேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. ஃபஸ்ட் கொஸ்டின் என்னென்னா, ப்ரெக்னன்ஸாக இருக்கும்போது வெயிட் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக குறைஞ்சின்னா என்ன சாப்பிட்ணுன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் கேட்டாங்களாம். கர்ப்பிணியாக இருக்கும்போது அப்போ வந்து பார்த்திங்கன்னா எடை குறையும். எடை வந்து பார்த்திங்கன்னா குறையும் போது அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து இந்த மாதிரி சாப்பிட்டா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். கர்ப்பிணி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா எடை குறையும் போது ஊட்டச்சத்து நிறைந்த உணவு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ணுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த ஊட்டச்சத்து எதான வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து, புரதம். இரும்பு சத்தை வந்து பார்த்திங்கன்னா புரதம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவை சாப்பிட்ணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வைட்டமின் வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் வந்து தாது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடங்கி இருக்க வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கருப்பையெல்லாம் நல்லா வளரும். இது வந்து பார்த்திங்கன்னா தாய்க்கு தேவையான வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்துன்னு சொல்கிறாங்க. புரதங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி உணவுனா இறைச்சி, கோழி, மீன், பீன்ஸு, பட்டாணி, முட்டை இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இரும்பு சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மீன் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக்கிறாங்க. கோழி, அதே மாதிரி பீன்ஸு, பருப்பு, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பச்சை காய்கறி, செறிவூட்டப்பட்ட தானியம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா போலிக் அமிலம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை காய்கறிகள் இருக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வைட்டமின் வந்து தாதுக்கள் வந்து பார்த்திங்கன்னா பழம் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம், பப்பாளி, ஆப்பிள், ஆரஞ்சு இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 5லேருந்து 8 பழம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கர்ப்ப காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எடை குறையாமல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊட்டச்சத்து நிறைந்த சாப்பிட்டாவே வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமான கர்ப்பத்தை வந்து பார்த்திங்கன்னா பிரசவ நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ரத்த சோகை வந்து பார்த்திங்கன்னா எதனால் வருதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் என்னன்னு சொல்லி நான் பார்க்கலாம் வாங்க. ரத்த சோகை வந்து பார்த்திங்கன்னா அது என்னன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிவப்பணுக்கள் நிறைய, வெள்ளை அணுக்கள், சிவப்பணு இந்த மாதிரி நிறையா இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா சிவப்பணுக்கள் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஹீமோகுளோபின் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சாவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ரத்த சோகை வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல காரணம் இருக்குது. என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து குறைபாடு, அதேமாதிரி பார்த்திங்கன்னா வைட்டமின் B12, folic அமிலம், இதெல்லாம் எலும்பு மஜ்ஜை சம்மந்தப்பட்ட நோய், தொடர்ச்சியாக ரத்தப்போக்கு, சிறுநீரக பிரச்சனை, மரபணு காரணம், இது புற்றுநோய், இந்த மாதிரி நிறையா வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த காரணத்துக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா ரத்த சோகை வருதுன்னு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் நல்லா தெளிவாக சொல்லலாம். குழந்தைங்களை வந்து பார்த்திங்கன்னா எப்படி கேன்வாஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா கை எப்படி கழுவுன்னு வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி இதுக்கு கொஞ்சமாவது ரிலேட்டட் இருக்குது.
இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆன்சர்னு சொல்லி பார்க்கலாம். குழந்தைகள் எப்படி கை கழுவ வேண்டும் என்றால் வந்து பார்த்திங்கன்னா கையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நனைக்கணும். தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நனைக்கணும்னு சொல்லி கொடுத்துருவோம். அடுத்து சோப் போடணும். சோப் போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கைகள் நல்லா வந்து பார்த்திங்கன்னா தேய்க்கணும்னு சொல்லிக்கிறாங்க. 20 வினாடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தேய்க்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவ சொல்லி கொடுத்துருவாங்க. நல்லா கழுவி வந்து பார்த்திங்கன்னா அடுத்து நல்லா ட்ரை ஆகிரும். நம்ம துண்டு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து பார்த்திங்கன்னா போட்டு நம்ம கையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா உலர்த்த வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா கை கழுவு முறைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்லேயே வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக் கொடுக்குறது தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த அங்கன்வாடியில் கேட்டிருக்காங்க நேர்காணலில். இது வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடிக்கு ரிலேட்டடாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இது மாதிரிலாம் நிறையா கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. எல்லாமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுட்டு போங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 26ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு எந்த மாதிரி இருக்குன்னு தெரியல. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு போயிட்டு வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இருக்கிற சப்ஸ்கிரிப்புக்கு நாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சொல்லுவோம். இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. Thanks for வாட்சிங்.
சத்துணவு துறையில் வந்து பார்த்திங்கன்னா நேர்காணலுக்கான இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா இந்த 1 வீக்காக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ லெட்டர் வந்திருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பேருக்கு வந்துக்குது, எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்துக்குதுன்னு நல்லா தெளிவாக சொல்லுங்கள். சத்துணவு நேர்காணலில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி கொஸ்டின் எல்லாம் கேட்பாங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வீடியோவாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் பேஜ் போய் பார்த்தீங்கன்னாவே வந்து பார்த்திங்கன்னா சத்துணவு நேர்காணலுக்கான வீடியோ இருக்குது. எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறான்னு தெரிஞ்சுக்கிட்டு போங்க. ஏன்னா அங்கன்வாடியிலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய அங்கன்வாடிக்கு ரிலேட்டட் இல்லாத கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. அந்த மாதிரி கேட்டால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சமாளிக்கிறது இதெல்லாம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சதுக்கப்புறம் போங்க. Thanks for வாட்சிங்.